நாகை மாவட்டம் முழுவதும் வெளுத்து வாங்கத் தொடங்கிய கனமழை. சாலைகளில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் ஊர்தி ஓட்டிகள் அவதி. சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் காலை முதலே மிதமான மழை பெய்த வண்ணம் உள்ளதால் பொதுமக்களும் வேலைக்கு செல்வோரும் பாதிப்பு. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவுவதால் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு மீன்வளத்துறை அறிவுறுத்தல். மருத்துவர் ராமதாஸ் குறித்து கருத்து தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்து தமிழகம் முழுவதும் பாமகவினர் போராட்டம். முதலமைச்சர் மன்னிப்பு கேட்கக் கோரி வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவை சார்பில் நாளை தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். வழக்குரைஞர் பாலு அறிவிப்பு. மாணவிகளிடம் ஒழுக்கக்கேடாக நடந்து கொள்ளும் ஆசிரியர்களை பணிநீக்கம் செய்யலாம் என தனியார் பள்ளிகள் இயக்குனர் ஆணை. தாராபுரத்தில் உள்ள கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறையினர் ஆய்வு. தரமற்ற பொருட்களை பறிமுதல் செய்து எச்சரிக்கை. தீபத் திருவிழாவையொட்டி திருவண்ணாமலைக்கு நாற்பது லட்சம் பேர் வருவார்கள் என எதிர்பார்ப்பதாக வடக்கு மண்டல காவல்துறை தலைவர் விளக்கம். பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிப்பதில் ஆளுநர் ஆர் என் ரவியால் இடர்பாடு ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் கோவி செழியன் குற்றச்சாட்டு. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து தொழிலதிபர் எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு முன்னூற்று முப்பத்தி நான்கு புள்ளி மூன்று பில்லியன் டாலராக அதிகரிப்பு.